கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் தன் பிள்ளைகளோடு செய்த உடன்படிக்கையையும் தன் பிள்ளைகளுக்கு கொடுத்த வாக்கையும் ஒருபோதும் மறவாதவர். அவர் தலைமுறைகள் தாண்டியும் தான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர். நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆண்டவர் 5 வருடங்களுக்கு முன்பதாக வார்த்தையை கொடுத்தார், அது இன்னும் என் வாழ்வில் நிறைவேறவே இல்லை என்று பல வேளைகளில் சந்தேகப்படுகிறீர்கள், குழம்புகிறீர்கள், ஆண்டவர் மறந்து விட்டாரோ என்று நினைக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்த வாக்கை ஒருபோதும் மறப்பதில்லை. ஒரு வேத வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். 105ஆம் சங்கீதம் 8-9 வசனங்கள். 1000 தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, அவர் 1000 தலைமுறைக்கென்று கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே செய்த உடன்படிக்கையும் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் அவர் நினைத்திருக்கிறார் என்று. என்ன உடன்படிக்கை செய்தார்? தேவன் நோவாவோடு கூட உடன்படிக்கை செய்தார். பூமியை இனிமேல் ஜலப்பிரளயத்தினால் அழிப்பதே இல்லை என்று. ஆபிரகாமோட கூட உடன்படிக்கை செய்தார், உனக்குள் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று. ஈசாக்குக்கு ஆண்டவர் ஆணையிட்டார், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று. கர்த்தர் ஆண்டுகள் கடந்து போனாலும் வார்த்தையை மறந்து போகவில்லை. அந்த வாக்குத்தத்தங்களை நினைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்திருக்கிறார். 40 வருடங்களுக்கு முன்பாக சொல்லியிருக்கலாம், 30 ஆண்டுகளுக்கு முன்பதாக கொடுத்திருக்கலாம், 5 வருஷங்களுக்கு முன்பதாக அளித்திருக்கலாம். கர்த்தர் ஒருபோதும் மறப்பதே இல்லை. அதை உங்கள் வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவார். உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உங்கள் சந்ததியின் வாழ்விலும் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். எனக்கு அன்பானவர்களே, உண்மையுள்ள ஒரு தேவனை சேவிக்கிறீர்கள், மறவாத ஒரு தேவனை சேவிக்கிறீர்கள், நினைத்திருக்கிற ஒரு ஆண்டவரை சேவிக்கிறீர்கள். ஆகவே இந்த நாளெல்லாம் என் ஆண்டவர் அவர் கொடுத்த வார்த்தையை நினைத்திருக்கிறார் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட இந்த நாளை துவங்குங்கள். உங்கள் நம்பிக்கையை தேவன் மேல் உறுதியாய் வையுங்கள். வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறும். குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார் அல்லவா? முடிவிலே அது விளங்கும் என்று சொன்னார் அல்லவா? அந்த முடிவு வரும் வரைக்கும் விசுவாசத்தோடு காத்திருங்கள். நிச்சயமாய் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காக நான் இன்றைக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, 1000 தலைமுறைக்கென்று நீர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே செய்த உடன்படிக்கையும் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் நினைத்திருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறதே. மறவாத ஒரு தேவனை நாங்கள் சேவிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு எழும்பும் பொழுதே தேவன் என்னை மறந்தாரா, அவருடைய வார்த்தைகள் என் வாழ்க்கையில நிறைவேறவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறதை நீர் அறிந்திருக்கிறீர். அநேக வாலிப பிள்ளைகள் என் பெற்றோர் ஆண்டவரை சேவித்தார்கள், கடவுளுக்காய் உழைத்தார்கள், இயேசுவுக்காய் வாழ்ந்தார்கள், ஊழியம் செய்தார்கள். ஆனால் எங்கள் வாழ்வு தேவனால் மறக்கப்பட்ட வாழ்வு போல இருக்கிறதே என்று ஏக்கத்தோடு காத்திருக்கலாம். தகப்பனே, அந்த பிள்ளைகளை நீர் மறக்கவில்லை என்று இன்றைக்கு அவர்களுக்கு உறுதிப்படுத்தும்படி ஆட்சேபிக்கிறேன். நிச்சயமாகவே உம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவீர். அதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளெல்லாம் அவர்களை வழி நடத்துங்க, ஆயுளெல்லாம் வழி நடத்துங்க. எல்லா துதிகன மகிமை உங்களுக்கு ஏறெடுக்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு இட்ட ஆணையையும் உங்களோடு செய்த உடன்படிக்கையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார், மறக்க மாட்டார். தைரியம் கொண்டு கர்த்தர் என்னை நினைத்திருக்கிறார் என்ற நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.